சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்கிறோம் என்றால், ஒரு குழந்தை கூட காசாவில் இருக்கக்கூடாது, இரக்கமின்றி பேசும் இஸ்ரேல், காசா குறித்த அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினரின் இனவெறி கருத்துக்களை கடுமையாக கண்டிக்கும் ஹமாஸ், ஈரானின் அணுசக்தி திட்டத்தை இஸ்ரேலால் நிறுத்த இயலாது ஈரான் திட்டவட்டம், அமைதி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரி ட்ரோன் தாக்குதல், ரஷ்யா உக்ரைன் இடையே முன்னூற்றி தொண்ணூறு போர்க்கைதிகள் பரிமாற்றம், உடனடி முடிவெடுங்கள் ரஷ்யாவுக்கு மிரட்டல் விடுத்த ஜி செவன் நாடுகள், அமெரிக்க அணுசக்தியை அதிகரிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்து போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
காசா மீது இஸ்ரேலானது மீண்டும் போர் தொடுத்திருக்கின்ற நிலையில் அங்கு பெண்கள், குழந்தைகள் என பல தரப்பினரும் ஈவு இரக்கமின்றி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் காசாவில் இருக்கும் குழந்தைகள் கூட எதிரிகள்தான், ஒரு குழந்தை கூட அங்கு இருக்கக்கூடாது என இஸ்ரேல் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஒருவர் பேசியிருப்பது உலகம் முழுவதும் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என இங்கிலாந்து, கனடா உள்ளிட்ட நாடுகள் எச்சரிக்கை விடுத்தாலும் அதனை கண்டுகொள்ளாமல் இஸ்ரேலானது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. வழக்கம் போல அப்பாவி பெண்கள், பச்சிளம் குழந்தைகள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் காசாவின் குழந்தைகள் கூட எதிரிகள் தான் என இஸ்ரேலின் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ஒருவர் பேசியிருப்பது உலகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக பேசியிருக்கின்ற இஸ்ரேல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோசோ பக்லின், ஹமாஸ் மட்டும் நமது எதிரி அல்ல, அவர்களின் ராணுவமும் நமக்கு எதிரி அல்ல. சொல்லப்போனால் காசாவில் இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தை கூட நமக்கு எதிரிகள் தான். காசாவில் ஒரு குழந்தை கூட இருக்கக்கூடாது. நாம் காசாவை ஆக்கிரமித்து அங்கு குடியமர வேண்டும். அதை தவிர வெற்றி என்றால் எதுவுமே இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். அவரது பேச்சு உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பொழுதுபோக்கிற்காக இஸ்ரேல் காசாவின் குழந்தைகளை கூட கொல்கிறது என ஓய்வு பெற்ற ஐடிஎஃப் துணைத் தலைவர் ஹோலன் முன்னர் குற்றம் சாட்டியிருந்தார். அதற்கு பிறகு மோசோ இந்த கருத்துக்களை கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் காசா இடையே தொடர்ந்து போர் நடைபெற்று வருகின்ற நிலையில் காசாவில் இதுவரைக்கும் சுமார் பதினேழாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது தவிர மேலும் சுமார் பதினான்காயிரம் குழந்தைகள் போரால் கொல்லப்படலாம் என ஐநா எச்சரித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே பாலஸ்தீன எதிர்ப்பு குழுவான ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிஹாத் காசா பகுதியில் அணு ஆயுத தாக்குதலுக்கு அழைப்பு விடுத்த அமெரிக்க குடியரசுக் கட்சி காங்கிரஸ் உறுப்பினர் ராண்டி பைனின் கருத்துக்களுக்கு திட்டவட்டமாக கண்டனம் தெரிவித்திருக்கிறது. புளோரிடாவைச் சேர்ந்த குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த ராண்டி பைன், இரண்டாம் உலகப் போரில் நாங்கள் நாஜிகளுடன் சரணடைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, ஜப்பானியர்களுடன் சரணடைவதற்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, நிபந்தனையற்ற சரணடைதலை பெறுவதற்காக ஜப்பானியர்கள் மீது இரண்டு முறை அணுகுண்டு வீசினோம் என்று கூறினார். காசாவிலும் அதுவே இருக்க வேண்டும், நாங்கள் அணுகுண்டு வீச வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். சனிக்கிழமை பாலஸ்தீன செஹாப் செய்தி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் காசா மீது அணுகுண்டுகளை வீச வேண்டும் என்ற பைடனின் அழைப்பு இனப்படுகொலையை தூண்டுகிறது என்றும் அது மனித குலத்திற்கு எதிரான அப்பட்டமான குற்றம் என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. இந்த சொல்லாட்சி சில அமெரிக்க அரசியல்வாதிகளிடையே ஆழமாக வேரூன்றி இருக்கின்ற பாசிச இனவெறியை பிரதிபலிக்கிறது என்றும் இது அமெரிக்க நிர்வாகமும் காங்கிரசும் கண்டிக்கப்பட வேண்டிய கருத்து என்றும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான பொதுமக்களுக்கு எதிராக பேரழிவு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான அழைப்புகள் சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் ஜெனீவா உடன்படிக்கைகளின் தெளிவான மீறலாகும் என்றும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இதுபோன்ற கருத்துக்கள் பாலஸ்தீனர்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாப்பதற்கான உறுதியை பலவீனப்படுத்தாது, மாறாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆட்சி மற்றும் அதன் ஆதரவாளர்களின் உண்மையான பிம்பத்தை அம்பலப்படுத்தும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது. பைடனினுடைய கருத்துக்களை கண்டித்து அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறது. இஸ்லாமிய ஜிஹாத் இந்த கருத்துக்களை இனவெறி மற்றும் வெறுப்பை அடிப்படையாக கொண்டது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறது. இது காசாவில் இனப்படுகொலை மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கான அழைப்புக்கு சமம் என்றும் தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு எதிராக குண்டுகளை பயன்படுத்துவதற்கான அழைப்பு சர்வதேச சட்டம் மற்றும் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் அனைத்து ஒப்பந்தங்களையும் தெளிவாக மீறுவதாகும். இதுபோன்ற கருத்துக்கள் பாலஸ்தீன மக்களின் மீள்தன்மையை பாதிக்காது என்றும் இஸ்லாமிய ஜிஹாத் குழு வலியுறுத்தி இருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலிய ஆட்சி ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிக்கும் திறன் கொண்டதல்ல என்று முன்னாள் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஜான் ஹெர்ரி வலியுறுத்தியிருக்கிறார். சி என் என் உடன் பேசிய ஜான் ஹெர்ரி ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடந்து வருகின்ற மறைமுக அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்க இஸ்ரேலிய ஆட்சியின் அதிகாரிகள் விடுத்த அச்சுறுத்தல்கள் குறித்தும் கருத்து தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் மட்டும் தனியாக ஈரானின் அணுசக்தி திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் திறன் கொண்டதல்ல என்று தெரிவித்திருக்கின்ற ஹெர்ரி, ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தை இஸ்ரேல் கணிசமான அளவு சேதப்படுத்தலாம், ஆனால் அது பிராந்தியத்தில் உள்ள அனைவருக்கும் பல வழிகளில் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் ஒரு செயல்முறையை தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். இதற்கிடையே சமீபத்தில் ரஷ்யா உக்ரைன் இடையே முதல் முறையாக போர் நிறுத்தம் தொடர்பாக நேரடி பேச்சுவார்த்தை துருக்கியில் நடந்தது. ஆனால் பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் இருதரப்பும் தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. நேற்று ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதனால் அங்குள்ள விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் உக்ரைன் தலைநகர் கீவில் ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. நகரின் பல்வேறு இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதனால் மக்கள் நிலத்தடி சுரங்கப்பாதை நிலையங்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். கீவின் ஒபோலோன் மாவட்டத்தில் உள்ள ஒரு வணிக வளாகம் மற்றும் ஒரு குடியிருப்பு கட்டிடம் மீதும் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கிடையில் முதல் முறையாக போர்க்கைதிகளினுடைய பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையில் கையெழுத்தான ஒப்பந்தத்தை தொடர்ந்து முதல் முறையாக நேற்று மிகப்பெரிய அளவில் போர்க்கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றது. இதில் இரு நாடுகளும் தலா முன்னூற்றி தொன்னூறு போர்க்கைதிகளை விடுவித்துள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து உக்ரைன் மற்றும் ரஷ்யாவால் சிறைப்பிடிக்கப்பட்ட தலா இருநூற்றி எழுபது வீரர்கள் மற்றும் நூற்றி இருபது பொதுமக்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் விடுதலையான ரஷ்ய வீரர்கள் பெலாரஸ் நாட்டின் பகுதியில் ரஷ்ய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் அங்கு அவர்களுக்கு மருத்துவ மற்றும் மனநல உதவிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறுகையில், ரஷ்யாவுடன் மேற்கொள்ளப்பட்ட போர்க்கைதிகள் பரிமாற்றத்தில் ஆயிரத்துக்கு ஆயிரம் எனும் கொள்கையின் அடிப்படையில் முன்னூற்றி தொன்னூறு உக்ரைன் நாட்டினர் தாயகம் திரும்பியுள்ளதாக கூறியிருக்கிறார். அத்துடன் இந்த பரிமாற்றமானது மே இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளிலும் தொடரும் என அவர் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். முன்னதாக துருக்கியில் கடந்த மே பதினாறாம் திகதியன்று நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இரு நாடுகளும் தங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற தலா ஆயிரம் போர்க்கைதிகளை விடுவிக்க ஒப்புக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே உக்ரைன் மீதான போரில் ரஷ்யா போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்ள தவறினால் அதன் மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிக்க நேரிடும் என்று ஜி செவன் நாடுகள் அச்சுறுத்தி இருக்கின்றன. கனடாவில் நடந்த ஜி செவன் நாடுகளின் நிதியமைச்சர்களே ரஷ்ய ஜனாதிபதிக்கு போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்ள அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார்கள். உக்ரைனில் ரஷ்யாவின் தொடர்ச்சியான கொடூரமான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தோல்வியடைந்தால் ரஷ்யாவை எவ்வாறு பின்னுக்கு தள்ள முடியும் என்பதை குழு ஆராயும் என்றும் நிதியமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் அத்தகைய போர் நிறுத்தம் ஒப்புக்கொள்ளப்படாவிட்டால் தடைகளை மேலும் அதிகரிப்பது போன்ற அழுத்தத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உட்பட அனைத்து சாத்தியமான அம்சங்களையும் நாங்கள் தொடர்ந்து ஆராய்வோம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இதனிடையே ஜி செவன் நாடுகளின் நிதியமைச்சர்கள் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் உலகளாவிய வர்த்தகத்தை சீர்குலைக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரிகள் பற்றிய குறிப்பு தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக அமெரிக்காவின் அணுசக்தியை அதிகரிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அணு உற்பத்தி நிலையங்கள் மற்றும் ரியாக்டர் திட்டங்களுக்கு அனுமதி வழங்கும் முறையை விரைவுபடுத்தும் செயல் திட்டத்தில் வெள்ளிக்கிழமை கையெழுத்திட்டிருக்கிறார். தற்போது ஒரு அணு திட்டத்திற்கு அனுமதி பெற பத்து வருடங்கள் வரை ஆகக்கூடும். புதிய ஆணை இம்முறையை பதினெட்டு மாதங்களில் முடிக்க வகை செய்யும். ஏ ஐ டேட்டா சென்டர்கள் என அமெரிக்காவின் டிஜிட்டல் வளர்ச்சி பெரிதும் அதிகரித்திருக்கிறது. இதற்கான மின் தேவை அதிகரித்து வருகின்ற நிலையில் அணுசக்தி ஒன்று நிலையான மற்றும் பெரும் சக்தியாக கருதப்படுகிறது. இந்த ஆணையின் கீழ் அமெரிக்க அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் தனது பணியாளர்கள் மற்றும் செயல்முறைகளை மறுபரிசீலனை செய்யும் ரியாக்டர் திட்டங்களை ராணுவ தளங்களிலும் நிறுவக்கூடும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சில ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் அணுமின் நிலையங்கள் காற்று மாசுபாடு ஏற்படுத்தாது என்பதால் ஆதரிக்கின்றார்கள். ஆனால் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கதிர்வீச்சு கழிவுகள் மற்றும் பாதுகாப்பு குறைகளை எதிர்த்து வருகிறார்கள். குடியரசுக் கட்சி அணுசக்தியை தேசிய பாதுகாப்பின் முக்கிய கூறாக காண்கிறது. இக்கட்டளை அமெரிக்க அணுசக்தி துறைக்கு கடந்த ஒரு தலைமுறைக்கு பிறகு வருகை தருகின்ற மிக முக்கியமான மாற்றமாக கருதப்படுகிறது. ஏ ஐ வளர்ச்சிக்கும் நாட்டின் மின் தேவைகளுக்கும் தீர்வு காணும் இந்த அணுசக்தி முயற்சி உலகின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள.
Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.